எங்களது பாட்டன்மார்கள் அன்று வெள்ளையர்களுக்கு எதிராக வீரப்போரை செய்தார்கள். அதே வழியில் நின்று இன்று எங்கள் அண்ணன் செந்தமிழனும் அவனுடைய தம்பிகளும் இந்த கொள்ளையர்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக பதினைந்து ஆண்டு காலம் எந்த சமரசமும் இன்றி போர் செய்து வருகின்றோம். மண் வளத்தை காக்க, மலை வளத்தை காக்க, நில வளத்தை காக்க, நீர் வளத்தை காக்க, கனிம வளத்தை காக்க, அத்தனை வளங்களையும் காத்து நிற்க ஒரு கட்சி பதினைந்து ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக சமரசமின்றி போர் செய்து வருகின்றது என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். அப்பேற்பட்ட எங்களுடைய நாம் தமிழர் கட்சியை எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானை தொடர்ச்சியாக இந்த திராவிட கைகள் கைகூலிகள் விமர்சிக்கிறார்கள். சீமான் பெட்டி வாங்கிவிட்டார். தற்போது இருக்கக்கூடிய தொடர்ச்சியான விமர்சனம் இதுதான். திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுகிறது சீமான் பெட்டி வாங்கிவிட்டார், சீமான் ஆர் எஸ் எஸ் கைகூலி, பிஜேபியின் பி டீம் என்று சொல்லுகிறார்கள். பிஜேபி சொல்லுகிறது சீமான் இஸ்லாமியர்களின் கைகூலி, கிறிஸ்தவர்களின் கைகூலி, அவர்களிடம் பெட்டி வாங்கிவிட்டு பேசுகிறார் என்கிறார்கள். மற்றொரு புறம் அதிமுகவும் தற்குறி கூட்டமாக இருக்கக்கூடிய தவெகவும் சொல்லுகிறது சீமான் திமுகவிடம் பெட்டி வாங்கிவிட்டார், எங்களுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று. அறிவார்ந்த பெற்றோர்களே, அன்பு சொந்தங்களே, எங்கள் அண்ணன் சீமான் பெட்டி வாங்கிவிட்டார் என்றால் இந்த நிலத்தில் எத்தனை துறைகள் இருக்கிறது? எத்தனை துறை இருக்கு? லஞ்ச ஊழல் ஒழிப்புத்துறை இருக்குது, அமலாக்கத்துறை இருக்கு, காவல்துறை இருக்கு, உளவுத்துறை இருக்கு. இத்தனை துறை இருக்கும் போது ஏன் இதுவரை ஒரு முறை கூட எங்கள் அண்ணன் சீமான் வாங்கிய பெட்டி எங்கன்னு கண்டுபிடிக்க முடியல? சொல்லு பாப்போம், சொல்லு. இந்த பிள்ளை சீமானின் தம்பி பிரபாகரனின் பிள்ளை, சத்தியத்தின் பிள்ளையாக உங்கள் மூலம் ஒரு சவாலை விடுறேன். இந்த இருநூறு ரூபா ஊபிஸ் யூடியூப்ல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்க அத்தனை வாடகை வாய்களுக்கும் இந்த திருவெறும்பூர் மண்ணிலிருந்து சீமானின் தம்பியாக கர்ஜிக்கிறேன். உனக்கு தில்லு இருந்தா, திராணி இருந்தா, உண்மை இருந்தா எங்க அண்ணன் சீமான் இன்னார்ட்ட பெட்டி வாங்கினார் நிரூபிச்சிரு. நான் ஒத்த புள்ள, எங்க அப்பா சொத்தை வித்து ஒரு கோடி ஒரே பொட்டியில வச்சு தரேன். யாருக்கா தில்லு இருக்கா? வா பாப்போம். சும்மா சொல்றது பொட்டி வாங்கிட்டார் சீமான், பொட்டி வாங்கிட்டார் சீமான். எனக்கு தெரிஞ்சு எங்க அண்ணன் சீமான் வாங்கின ஒரே ஒரு பெட்டி இருக்கு. என்ன பெட்டி அது? அறிவார்ந்த பெற்றோர்களே, இந்த நிலத்தில் லஞ்சம், ஊழல், சாதிய ஏற்றத்தாழ்வு, பெண்ணிய அடிமைத்தனம், இது போன்ற காரணங்களுக்கு வேலையில்லா திண்டாட்டம், சரியான படிப்பில்லை, சரியான கல்வி இல்லை, சரியான மருத்துவம் இல்லை, குடிக்க குடிநீர் இல்லை, நடக்க சாலை இல்லை, சென்று வர பேருந்து இல்லை, இந்த இழிநிலைகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ் அத்தோடு சேர்த்து இந்த தற்குறி கூட்டமாக இருக்கக்கூடிய தவெக போட்டு புதைக்கிறதுக்கு எங்க அண்ணன் சவப்பட்டி வாங்கி வச்சிருக்கான். அதுல போட்டு இருபத்தி ஆறுல ஒழிப்போம். வெற்றி நிச்சயம். நாம் தமிழர்.